வணக்கம், என் பேர் பிரகாஷ். நான் கீழ்கோட்டி சேர்ந்த விவசாயி. நான் மொத்தமாக ஒரு 15 ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். நான் மெயினாக பார்த்தீங்கன்னா கேரட் ரொம்ப ஜாஸ்தி போட்டிருக்கோம். கேரட் விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம கேரட் போட்டு ஒரு 15-20 நாள் வரைக்கும் மழை பான பின்னாடி ஒரு 10 நாள், மொத்தமாக ஒரு 30 நாள் கணக்குக்கு யாருமே உரம் போட மாட்டோம். இது ஊட்டியில் எல்லாருக்கும் விவசாயிகளுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யாரா கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது நீங்கள் முன்னாடியே போட்டீங்கன்னா அது ஊக்கமாக வருமே அப்படின்னு சொன்னாங்க போன டைமு. நான் எப்படி கேரட்டில் எப்படி அப்ளை பண்ணும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பெட்டை பிடிச்சிட்டு கேரட் போட்டுட்டு விதையை போட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே வீசி விட்ருங்க போதும், ஒரு ஏக்கராவுக்கு 3 துண்டு மாதிரி போட சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் போட ஆரம்பித்தேன் போன வருஷம். அது எப்படி இருந்துச்சுன்னா போடுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. லைட்டாக போட்டாலே ஃபஸ்ட்டு பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். அந்த 3 துண்டே ஒரு ஏக்கராவுக்கு போதும். நல்லா நிதானமாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அதில் என்ன இருக்குன்னா மற்ற எருவில் எல்லாமே வந்து 3 அந்த மாதிரி சத்து தான் இருக்கும். நம்மளதுல வந்து யாராவில் வந்து 9 சத்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்ததுல ரொம்ப பெட்டராக இருந்துச்சு. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி சொல்றதுன்னா 15 நாள் வரும்போதே வந்து ஒரே ஈவனாக வந்துச்சு. செடி வந்து ரொம்ப க்ரோத்தாக வந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஒரு ஊக்கமாக நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் லைனும் கரெக்டாக இருந்துச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துச்சு. அதை நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 25 நாள் 30 நாள் அவங்க கிட்ட கேட்டு மறுபடியும் திரும்ப யாரா போட்டோம். போன டைம் போட்டிங்கன்னா வேற எருவே யூஸ் பண்ணல. நான் மொத்தமாக 2-3 டைம் யாராவே போட்டிருந்தேன். 3 டைம் போட்டதுலேயும் வந்து யாரா நல்லா இருந்துச்சு. எருவே யூஸ் பண்ணல. கேரட் வந்து நல்லா அருமையாக இருந்துச்சு. எல்லா விவசாயிகளும் வந்து யூஸ் பண்ணலாம் நம்ம. ஏன்னா யாருமே அடி உரமாக எதுவுமே போடுறதில்ல. நம்ம நாட்டு எருவு தவிர வேற எதுவும் போடுறதில்ல. இது நாட்டு எருவு போடாமையே போட்டிருந்தோம். இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனஸாக இருக்குது. இப்போ கூட போட்டிருக்கோம். என்றைக்குமே நாங்கள் அடி உரமாக இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கடந்த 2 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தமாக நான் 3 போகமும் போட்டே இருப்பேன். 3 போகத்துலேயும் வந்து யாரா வந்து போடாமல் போடுறதில்ல. இப்போ எனக்கு பழகி போச்சு. எல்லா விவசாயிகளும் தைரியமாக வாங்கி போடலாம். செலவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே சமயத்தில் வீசுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வரும்போதே ஊக்கமாக வரும். எல்லா விவசாயிகளும் வாங்கி யூஸ் பண்ணலாம். நல்லா அருமையான ப்ராடக்ட்டு. இதை கொடுத்த யாரா கம்பெனிக்கும் எனக்கு அறிமுகப்படுத்தின சதீஷ் சாருக்கும் முத்துக்கும் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா விவசாயிகளும் வாங்கலாம். நன்றி, வணக்கம்.